உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T Cash and Carry La Chapelle.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு ஆளுநருக்கு எதிராக வழக்கு தாக்கல். மாகாண செயலாளர்களில் ஒருவரை பதவி நீக்கியதற்கு எதிர்ப்பு. முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் திருகோணமலைக்கு அனுப்பி வைப்பு. உப்பு இறக்குமதிக்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை. நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் மோதல். பாஜக உறுப்பினர்கள் இருவர் மருத்துவமனையில் அனுமதி. பிரான்சை உலுக்கிய கூட்டு பாலியல் வழக்கு. கணவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் நினைவு கூறப்படுகின்றது. இந்த படுகொலை சம்பவத்திற்கு இதுவரை நீதி கிடைக்காத நிலையில் தொடர்கின்றது.
இரண்டாயிரமாம் ஆண்டில் ஸ்ரீலங்கா ராணுவத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் தீவிர போர் இடம்பெற்று குறுகிய போர் நிறுத்த காலம் நடைமுறையில் இருந்தபோது மிருசுவில் உள்ள தமது காணிகளை பார்வையிடுவதற்காக சென்ற எட்டு தமிழர்கள் ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு குரூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த படுகொலைகள் இடம்பெற்ற பின்னர் கிறிஸ்துமஸ் தினத்தன்று இவர்களின் உடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவத்தில் ஞானச்சந்திரன், சாந்தன், ஞானபாலன் ரவீரன், செல்லமுத்து தெய்வகுலசிங்கம், வில்வராஜா பிரதீபன், சின்னையா வில்வராஜா, நடேச ஜெயச்சந்திரன் மற்றும் வில்வராஜா பிரசாந்த் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். இதில் வில்வராஜா பிரசாந்திற்கு ஐந்து வயதே ஆகியிருந்தது. மிருசுவில் படுகொலையிலிருந்து தப்பிய ஒருவரால் இந்த குரூரம் வெளிச்சத்துக்கு வந்து அது தொடர்பான வழக்கு விசாரணைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த வழக்கில் ஸ்ரீலங்கா படை அதிகாரி சுனில் ரத்நாயக்கவிற்கு ஸ்ரீலங்கா நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கிய போதிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் அப்போதைய ஸ்ரீலங்கா அரசு தலைவர் கோட்டாபய ராஜபக்சவால் குற்றவாளிக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கு எதிராக யாழ் மேலதிக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள் அமைச்சின் முன்னாள் செயலாளர் எம் ஜெஹுவை பதவியிலிருந்து நீக்கியதை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவினை சட்டத்தரணி பெனசி பிரதீபன், சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன் ஊடாக தாக்கல் செய்துள்ளனர். குறித்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை ஒன்றிற்காக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது.
இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்னிலையாகாத காரணத்தினால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. ஞானசார தேரருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளதால் அவரால் நீதிமன்றிற்கு சமூகமளிக்க முடியாது என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்தார். இதையடுத்து ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் வழக்கினை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வழக்கின் தீர்ப்பை ஜனவரி ஒன்பதாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயானது கால்நடைகளுக்கும் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். இதனால் மழை வெள்ளம் தேங்கியுள்ள பிரதேசங்களில் கால்நடைகளை கட்டி வைத்தல் மற்றும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறு திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது. அந்த அந்த அடிப்படையிலே விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு பேராதனை இல இருக்கின்ற எங்களுடைய தலைமையகத்தின் விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு மருத்துவ ஆராய்ச்சி பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்று இங்கே வடமராட்சி மற்றும் கரவெட்டி பிரதேச பகுதிகளிலே சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள். இந்த ஆய்வுகளின் பலனாக இந்த பிரதேசங்களில் உள்ள மாடுகள், ஆடுகள் போன்றவற்றில் இந்த இரத்த மாதிரிகள் பெறப்பட வேண்டும் என்றும் அந்த இரத்த மாதிரிகளை பேராதனையில் உள்ள மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்திலே பரிசோதனைகள் மேற்கொண்டு கால்நடைகளிலே இந்த கிருமிகளின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் வீட்டில் வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன. மனிதரிலே எவ்வளவு ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, அதே போல மாடு, ஆடு, நாய் போன்ற விலங்குகளிலேயும் இந்த அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இருப்பினும் அந்த உப மாதிரிகள், அந்த பாக்டீரியாவுடைய உப பிரிவுகள் அல்லது ஸ்ட்ரெயின் என்று சொல்லப்படுகிறவை இரண்டும் ஒத்தவையாக இருக்கின்றவையா என்றதை அவதானிப்பதற்காக விலங்குகளின் மாதிரிகள் புறம்பாக நாங்கள் எங்களுடைய ஆராய்ச்சி நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்த முடிவுகள் வெறும் வரையில் பொறுத்திருக்காமல் சில விடயங்களை எங்களுடைய கால்நடை பண்ணையாளர்களும் ஏனைய பொதுமக்களும் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நோய் முக்கியமாக எங்களுடைய கால்நடைகளின் சலம் மலத்தில் கூட காணப்படும் என்பதனால இந்த நோய் காணப்படுகின்ற பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளை சேற்று நிலங்களிலேயும் அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலேயும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதையும் அல்லது கட்டி வைப்பதையும் தவிர்க்குமாறு நாங்கள் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம். அதே போல நாய் உங்களுக்கு தெரியும், கட்டாக்காலி நாய்களும் வீட்டு வளர்ப்பு நாய்களும் பல இடங்களிலும் கிரமமாக ச சலம் கழிக்கின்ற தன்மையை உடையவை. அந்த பிரதேசங்களிலே நீர் தொற்று ஏற்பட்டு மனிதருக்கு அவை ஏற்பட சான்ஸ் உள்ளது.
இந்திய கடற்றொழிலாளர்களின் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கை தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இந்தியாவில் பதிவு செய்த விடயம் வரவேற்கத்தக்கதாக காணப்படினும் அதனை நடைமுறைப்படுத்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்வர வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்தார். அத்துடன் இந்திய கடற்றொழிலாளர்களின் விடயத்தை கடந்த காலங்கள் போல் கையாளாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் என் எம் ஆலம் தெரிவித்தார்.
ஒரு வாழ்வாதாரம் எங்களோட வாழ்க்கை, எங்களோட எதிர்காலம், எங்களோட கடல் சூழல் பாதுகாக்கப்படும் என்ற வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் அழுத்தமாக சொல்லி வருகின்ற வேளையில் எங்களது ஜனாதிபதி அவர்கள் எங்களது விடயத்தை அங்கு முன்கொண்டு செல்லும் போது அந்த தரப்பு, அதாவது எவ்வாறு எங்களது வளங்களை சுரண்டுகின்ற ஒரு அமைப்பு அல்லது அந்த நாட்டின் மக்கள் அவர்களுக்கான மனிதாபிமானத்தை கையாளுங்கள் என்று கோரிக்கை விடுப்பது ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. நான் இங்கு பிரதமர் ஜனாதிபதி அவர்களின் உரைக்கப்பால் இங்கு இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்கள் தலைவர்கள் விட்ட அறிக்கையை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அவர்களும் இதே வார்த்தையை விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். ஒரு புறம் இலங்கை ஜனாதிபதிக்கு அது இனிமேல் இல்லாத ஜனாதிபதிக்கு வழங்கிய வார்த்தையில் சொல்ல முடியாத பெரிய வரவேற்பை கொடுத்து கொண்டு, இன்னொரு புறம் இந்த மீனவர்களை மனிதமாக பயன்படுத்துங்கள், அவர்கள் செய்யும் தொழிலை தொடர்ந்து செய்ய அனுமதியுங்கள், அப்படி என்றால் இந்த கடல் வளத்தை அழிக்கின்ற தொழிலை தொடர்ந்து செய்ய அனுமதி கோருகின்றார்களா என்ற கேள்வி எங்களுக்கு மாத்திரமல்ல, இதை கேட்கின்ற ஒவ்வொரு ஒரு நபருக்கும் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது.
இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் மீண்டும் வலியுறுத்துவது, க கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்திய விஜயத்தை முடித்துக்கொண்டு நேற்று பாராளுமன்றம் வந்து பாராளுமன்றத்திலும் பல விடயங்களை பேசியிருந்தாலும் இந்த விடயத்தை அவர் இலங்கை மீனவர் விடயத்தில் நாங்கள் பேசிய விடயம் என்ன, அவர்கள் கேட்டுக்கொண்ட விடயம் என்ன, எதிர்காலத்தில் நாங்கள் எவ்வாறான நடவடிக்கையை கையாளப் போகின்றோம் என்ற விடயத்தை இதுவரை அவர் தெளிவுபடுத்தவில்லை. நாங்கள் மீனவர்களாக இந்த அரசுக்கும் இங்கே இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சருக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவும் அதனோடு இணைந்து பணியாற்றவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களது வாழ்வாதாரம் நிலைக்கும் என்ற நம்பிக்கை வரும் பட்சத்தில் தவறுதலாக அல்லது எங்களை கண்டுகொள்ளாமல் இந்த அரசும் கடந்த அரசாங்கங்கள் போல் எங்களை கைவிடுமாக இருந்தால் அல்லது கண்டுகொள்ளாத சமூகமாக எங்களை கைவிடுவார்களாக இருந்தால் நாங்கள் கடந்த காலத்தில் மேற்கொண்ட பல நடவடிக்கைகளை இந்த அரசுக்கும் எதிராகவும் நடக்க வேண்டி வரும். குறிப்பாக போராட்ட வாயிலாக அல்லது எங்களது தொழிலை மறித்து அதனூடாக அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் தள்ளிவிடுவார்கள்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டு பிரஜைகளை ஏற்றிச் சென்ற நாட்டு படகு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த கப்பலில் உள்ள மியன்மார் நாட்டு பிரஜைகள் திருகோணமலைக்கு ஸ்ரீலங்கா கடற்படை கப்பல் மூலம் அழைத்துச் செல்லப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் நூறு மியன்மார் பிரஜைகள் பயணித்த நாட்டுப்படகொன்று இன்றைய தினம் கரையொதுங்கியுள்ளது. குறித்த மியன்மார் பிரஜைகள் வேறு நாட்டுக்கு பயணித்த நிலையில் படகு திசை மாறி முல்லைத்தீவில் கரையொதுங்கியுள்ளதுடன் அதில் சிறுவர்களும் வயோதிபர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. குறித்த படகில் இருப்பவர்களுக்கு உணவுகள், உலர் உணவுகளை முல்லைத்தீவு கடற்தொழில் சங்கத்தினர் வழங்கியுள்ளனர். படகில் உள்ள சிலர் மயக்க நிலையிலும் சுகையினமுற்றும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் திருகோணமலைக்கு ஸ்ரீலங்கா கடற்படை கப்பலில் கொண்டு செல்லப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்னர் உப்பை இறக்குமதி செய்வதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நடைமுறையில் உள்ள வரி விகிதத்தில் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அயடின் கலக்காத உப்பை இறக்குமதி செய்து சந்தைக்கு வழங்க அனுமதிக்க வேண்டும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் குறித்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உப்பு உற்பத்தியானது சமையல் மற்றும் தொழில்துறை தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதுடன் உப்பு விளைச்சல் வானிலை நிலைமைகளை சார்ந்துள்ளது. எனினும் இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் சமையல் மற்றும் தொழில்துறை தேவைகளுக்கான உப்பு விநியோகத்தில் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நடைமுறையில் உள்ள வரி விகிதத்தில் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அயடின் கலக்காத உப்பை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கமைய அயடின் கலக்காத உப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்னர் இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த உப்பு தொகை இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தால் இறக்குமதி செய்யப்பட்டு உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்களால் சந்தைக்கு வழங்கப்பட உள்ளது. இதன்படி வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட கூட்டு பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையிலிருந்து தென்கொரியாவுக்கு வேலைக்காக ஆட்களை அனுப்பியதாக கூறப்படும் இ எட்டு நுழைவு விசைவு ஊழல் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை கொண்டாடும் வகையில் நேற்று தினம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஸ்ரீலங்கா வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
இலங்கையிலிருந்து தென்கொரியாவிற்கு வேலைக்காக ஆட்களை அனுப்பியதாக கூறப்படும் இ எட்டு நுழைவு விசைவு ஊழல் தொடர்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். அத்துடன் நுழைவு விசைவு ஊழல் தொடர்பாக விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உட்பட பல்வேறு துறைகளில் கடந்த நிர்வாகங்கள் இழைத்த பிழைகளை நிவர்த்தி செய்வதே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தின் முதல் கடமை எனவும் அதற்கான திருத்த நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த நுழைவு விசைவு முறையானது முன்னாள் அமைச்சர் ஒருவரின் நேரடி தலையீடு காரணமாக முறையான வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களின்றி சட்டவிரோதமான முறையில் பராமரிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் காரணங்களுக்காக நியமிக்கப்பட்ட கணிசமான நபர்கள் ஏற்கனவே மீள அழைக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் ராஜதந்திர சேவைக்கு தகுதியான நபர்கள் நியமிக்கப்படுவதை உறுதி செய்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சைப்ரஸில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பு நிதியை விடுவிக்க ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
சைப்ரஸில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பு நிதியை விடுவிக்க ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தெரிவித்துள்ளார். சைப்ரஸில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களின் சம்பளத்தில் இருந்து சமூக பாதுகாப்பு நிதியாக பெறப்படும் பணம் அவர்களுக்கு மீள வழங்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த உரிய பணத்தை இலங்கையர்கள் பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார்.
பலஸ்தீனிய பிரஜை ஒருவர் கொலை செய்து அவரது உடலை இழிவுபடுத்தும் வகையில் செயற்பட்ட ஆஸ்திரேலிய ராணுவ உத்தியோகத்தர் ஒருவர் இலங்கையில் தங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனித உரிமை குற்றங்களுக்கான நீதிக்காக நிறுவப்பட்டுள்ள ஹிந்த் ரஜப் என்ற அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
பலஸ்தீனிய பிரஜை ஒருவரை கொலை செய்து அவரது உடலை இழிவுபடுத்தும் வகையில் செயற்பட்ட இஸ்ரேலிய ராணுவ உத்தியோகத்தரான கெல் ஃப்ரென்ஃபுக் என்பவர் இலங்கையில் தங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபரை கைது செய்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு இலங்கை அதிகாரிகள் ஒத்துழைக்க வேண்டும் என மனித உரிமை குற்றங்களுக்கான நீதிக்கான நிறுவப்பட்டுள்ள ஹிந்த் ரஜாப் என்ற அமைப்பு கோரியுள்ளது. ஏற்கனவே அந்த நபருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் முறைப்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை விடுக்குமாறு இன்டர்போல் என்ற சர்வதேச காவல்துறையினரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க வேறு நாடொன்றில் குற்ற செயல்களை புரிந்த ஒருவர் இலங்கைக்குள் நுழைந்திருப்பாராயின் அது தொடர்பில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் ஊடாக காவல்துறையினருக்கு அறியப்படுத்தப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த இஸ்ரேலிய ராணுவ உத்தியோகத்தர் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு எந்த தகவலையும் இதுவரையில் வழங்கவில்லை எனவும் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்தார்.
இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியா சென்ற விமானத்தில் அநாகரிகமான செயலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையர் ஒருவர் ஆஸ்திரேலியாவின் பிராட் மெட்டோஸ் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த நபருக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம் வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.
இலங்கையிலிருந்து நேற்றைய தினம் மெல்பர்ன் சென்ற விமானத்தில் பயணித்த ஒரு பெண் பயணியிடம் அநாகரிகமான செயலை செய்ததாக நாற்பத்தி ஒரு வயதான இலங்கையர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் விமான ஊழியர்களுக்கு வழங்கிய தகவலை தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த விமானம் மெல்பர்ன் விமான நிலையத்தை சென்றடைந்ததும் காவல்துறை அதிகாரிகள் பயணிகள் மற்றும் விமான ஊழியர்களிடம் விசாரணைகளை நடத்தியிருந்தனர். விமான போக்குவரத்து சட்டத்தின் கீழ் குறித்த நபர் மீது ஒரு அநாகரிகமான செயலுக்கான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றத்திற்கு அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட்டதுடன் ஜனவரி ஒன்பதாம் தேதி மெல்பர்ன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு ஆளுநருக்கு எதிராக வழக்கு தாக்கல். மாகாண செயலாளர்களில் ஒருவரை பதவி நீக்கியதற்கு எதிர்ப்பு. முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் திருகோணமலைக்கு அனுப்பி வைப்பு. உப்பு இறக்குமதிக்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை. நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் மோதல். பாஜக உறுப்பினர்கள் இருவர் மருத்துவமனையில் அனுமதி. பிரான்சை உலுக்கிய கூட்டு பாலியல் வழக்கு. கணவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.